பீகாரில் ஆட்சி அமைத்தால் மகர சங்கராந்தி அன்று பெண்களுக்கு தலா முப்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என எதிர்க்கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் அறிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலின் முதல்கட்ட வாக்குப்பதிவையொட்டி அவர் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது இந்த வாக்குறுதியை அறிவித்த தேஜஸ்வி, தாங்கள் அறிவித்த உரிமை தொகை திட்டத்தின்படி ஒரே தவணையாக வரும் மகர சங்கராந்தியின் போது இந்த தொகை வழங்கப்படும் என கூறினார். சென்னையில் நடைபெற்ற பயிற்சி கூட்டத்தில் அதிமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வாக்குச்சாவடி முகவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. சென்னை எழும்பூர் தொகுதி வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. இதில் ஒரு மாத காலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்களை வாக்காளர்களிடம் கொண்டு சேர்க்க முடியாது என அதிகாரிகளிடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் முகவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிமுக முகவர்கள் பின்னால் இருந்து கூச்சலிட்டதால் இரு கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பொன்னேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு ஆங்கிலம் தெரியாத போதிலும் தன்னை அதிகாரிகள் நிர்பந்திப்பதாக அங்கன்வாடி ஊழியர் ஒருவர் அழுததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் ஒருவர் தமக்கு ஆங்கிலம் தெரியாத போதிலும் தன்னை பணி செய்ய கோரி நிர்பந்திப்பதாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து அழுதபடி வெளியேறினார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.